குன்னூர் உதகை புறவழிச்சாலையின் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியதால் சுற்றுலா பயணிகளும் உள்ளூர் மக்களும் உற்சாகமடைந்துள்ளனர்.
தமிழ்நாட்டில் சுற்றுலா என்றாலே நீலகிரி மாவட்டத்தில் உள்ள உதகைதான் பெரும்பாலான மக்களுக்கு முதல் விருப்பமாக இருக்கும். ஆனால் உதகையில் போக்குவரத்து நெரிசல், வாகன நிறுத்துமிடம்தான் சுற்றுலா பயணிகளுக்கு பெரும் சவாலாக உள்ளது. இந்த சூழலில் சுற்றுலா பயணிகளுக்கு நற்செய்தியாக குன்னூர் முதல் உதகை வரையில் புறவழிச்சாலை திட்டத்தை மாநில நெடுஞ்சாலைத்துறை அமைத்து வருகிறது. இதன் மூலம் போக்குவரத்து நெரிசல் குறையும் என்று உள்ளூர் மக்கள் கூறுகின்றனர்.
அது கொஞ்சம் ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும், கொஞ்சம் நெரிசலாக இருக்கும். பெரிய வண்டிலாம் போணுச்சு அப்படின்னா ஒரு வண்டி போகும், ஒரு வண்டி நிறுத்தி ஒரு வண்டி சைடு கொடுத்து அந்த மாதிரி தான் போக வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. இப்போ வந்து இப்போ புறவழிச்சாலை ஒன்று வந்து ஸ்டேட் ஹைவே ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. காட்டேரியிலேருந்து ஊட்டிக்கு வந்து 23 கிலோமீட்டர் தான் வருது. சாலை வந்து கொஞ்சம் அகலமாக இருக்குது. அகலமாக இருக்கிறனால பெரிய வண்டியும் ஈஸியாக வந்து ரெண்டு வண்டியும் அட் டைமில் அப்படியே கிராஸ் ஆகி போயிட்டு வந்துட்டே இருக்கலாம்.
சேலாஸ் கெந்தலா பாலடா வழியாக ஒரு சாலை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். அது பொதுமக்களுக்கு அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நல்லா இருக்குது. டூரிஸ்ட்டுங்க இப்போ பொதுமக்களுக்கு எந்த சாலை டிராஃபிக்கும் இல்லாமல் போயிட்டு வரதுக்கு நல்ல சௌகரியமாக இருக்குதுங்க.
40 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 23 கிலோமீட்டர் தூரத்திற்கு அமைக்கப்படும் புறவழிச்சாலையின் பணிகள் சுமார் 80% முடிந்துள்ளது. மேலும் பணிகள் வேகமாக நடைபெறுவதால் விரைவில் பயன்பாட்டிற்கு வரும் எனவும் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இதன் மூலம் உதகைக்கு இனி போக்குவரத்து நெரிசல் இருக்காது என்ற நற்செய்தி சுற்றுலா பயணிகளுக்கு மேலும் மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. Sun News செய்திகளுக்காக செய்தியாளர் கௌதம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.